ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. சதய நட்சத்திர நேயர்களே, ஒண்ணுமே புரியல. இந்த உலகம் நல்ல உலகம் இல்லை, எல்லாரும் ஏமாத்துறாங்க, என்னதான் செய்யறது, எங்க போனாலும் ரிட்டர்ன் ஆயிடுறேன். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பரணி நட்சத்திர அன்னைக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் செய்யுங்க. ஒரு அப்ளிகேஷனா, மேனேஜரை பார்க்க போறீங்களா, பெரியவங்களை பார்க்க போறீங்களா, என்னைய பார்க்க வரீங்களா, இல்லை பொண்ணு பார்க்க போறீங்களா, இல்லை மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா, யாரை பார்க்க போறீங்க? எடுங்க கையில பரணிய, வெற்றி. அப்ப நீங்க என்ன செய்யணும்? பரணி நட்சத்திரத்துக்கு நெல்லி மரம் நடணும். ஒரு பக்கம் நெல்லி இலை, ஒரு பக்கம் துர்கா தேவி, ரெண்டையும் லேமினேஷன் பண்ணி கையில வச்சுக்காங்க, பூஜை பண்ணி பாக்கெட்ல வச்சுக்காங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? தனியா போக முடியாதுங்க, யாராவது வேணுங்க, கண்டிப்பா வேணும். பூக்கள் பெயர் உள்ளவங்க, மலர், ரோஜா, கனகாம்பரம், மல்லிகா, பூக்களுக்கு பேர் சொல்லிட்டே இருக்கலாம். அந்த பேர்ல ஒரு பெயர் உள்ளவங்க, இவங்களை உங்க வீட்டுல, உங்க உறவுல, உங்க நட்புல அல்லது பக்கத்து வீட்டுல கண்டிப்பாக மலரின் மறுபெயர் உள்ளவங்க கண்டிப்பாக இருப்பார்கள். அவங்களுக்கு நல்ல நட்பு ஆக்கிக்காங்க. நட்பு தான், வேற எங்கேயும் தப்பான நிலையில போயிடக்கூடாது. அவங்கள கூட வச்சுக்காங்க. நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா வரும்போது சூட்டோட வருவீங்க சாமியை பார்க்கறதுக்கு. அப்போ நீங்களும் ஜெயிச்சிட்டீங்க இல்லையா? அப்போ உங்க கவலையெல்லாம் எங்கேயோ போயிருச்சு, ஜெயிச்சாச்சு இல்லையா? மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.